Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம ஒரு அற்புதமான மருத்துவ குறிப்பு தான் முள்ளங்கி விதையும் வெங்காய விதையும் வைத்து மருத்துவம் செய்ய போகிறோம். இதில் முதல்ல நம்ம முள்ளங்கி விதை எடுத்திருக்கிறோம். இந்த முள்ளங்கி விதை ரொம்ப ரொம்ப மருத்துவ குணங்கள் அதிகங்க. அதே மாதிரி வெங்காய விதையும் சிறிதளவுக்கு எடுத்துக்காங்க. இதில் ஒவ்வொரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நீங்கள் எடுத்து நல்லா தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அதை நீங்கள் அந்த தண்ணியை மட்டும் குடிங்க. அப்படி இல்லைன்னா இந்த இரண்டையும் சேர்த்து சம அளவுக்கு எடுத்து அரைச்சி அதை ஒவ்வொரு ஸ்பூன் அல்லது 2 ஸ்பூன் அளவுக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு அந்த தண்ணீரை மட்டும் வடிகட்டி குடிங்க. இப்படி குடிக்கிறதுனால ஆண்களுக்கு முதல்ல சொல்லிடுறேன். ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்குறியின் நரம்புகளுக்கு ரொம்ப ரொம்ப பலத்தை இது சேர்க்கக்கூடியதுங்க. மேலும் இதனுடைய நன்மைகளை தொடர்ந்து நாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகள் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. அதாவது இந்த முள்ளங்கி விதை மற்றும் வெங்காய விதை இந்த இரண்டும் சம அளவுக்கு நீங்கள் டெய்லியும் பயன்படுத்தும் பொழுது உங்களுடைய உடல் நல்ல புத்துணர்ச்சியாக எப்பொழுதுமே அந்த சுறுசுறுப்பு குறையவே குறையாது. ஏன்னா நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து நரம்புகளையும் நல்ல துடிப்போடு வச்சுருக்கும். அதே மாதிரி இரத்த ஓட்டத்தையும் சீராக செலுத்தக்கூடியதுங்க. நீங்கள் டெய்லியும் சாப்பிட்றதுனால உங்களுடைய வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் முழுமையாக சரியாகும். இந்த முள்ளங்கி விதை நம்மளுடைய சிறுநீரக கற்களையுமே முழுமையாக கரைத்து வெளியேற்றக்கூடிய ஆற்றல் கொண்டது. அதனால் கட்டாயம் சாப்பிடுங்க. 100% முழுமையான பலனை நீங்கள் பெறுவீங்க.